கிரீன்ஸின் வெளியீடில் VIshal நடிப்பில் அயோக்கியா மே 10 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு 9025912345 9445956789. ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் அப்படியா?
3 சூப்பரான அப்டேட். ஆமாம், நம்ம சூர்யா சார், அதாவது பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துருமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, சூர்யா சாரை பொறுத்த வரைக்கும் படங்கள் வந்து இந்த மாதம் மே 31.
NGK August 15 Kaappaan release. அப்போ தொடர்ந்து நிறைய ஃபிலிம் வந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட்
அதை தொடர்ந்து வந்து சுதா கொங்காரோட இயக்கத்தில் வந்து சூரரை போற்று, அதாவது கரெக்டாக சொல்லுங்கள் ஓகேவா, அதுதான் சுதா கொங்காரா ஓகேவா.
கொங்காரா இல்லை சுதா கோங்க்ரா
ஸோ அவங்களோட இயக்கத்தில் வந்து சூரரை போற்று வருது. அதுக்கப்புறம் யார் கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு தெரியுமா?
முத்தையா, இந்த ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு டைரக்டர் அவர்.
ஆமாம், இப்போ ரீசெண்டாக
அண்ட் ரொம்ப வில்லேஜ் டைப்பில் எடுப்பார். ஸோ அவங்களோட படத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ தூரம் உண்மை, இவ்வளோ தூரம் கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அவங்களே சொன்னால் தான் தெரியும்.
எஸ், அதோட இன்னொரு அப்டேட்டும் இருக்குது சூர்யா சாருக்கு தான் ஃபுல்லாக.
சூர்யா காக்க காக்க உங்களுக்கு பிடிக்குமா? எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்.
அண்ட் காக்க காக்க அப்படிங்கிறது சூர்யா ஜோதிகோட லைஃப்ல ஒரு பயங்கரமான டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்ச ஒரு ஃபிலிம். காக்கா காக்கா 2, ஆமாம், எல்லாத்துக்குமே டவுட் இருக்கு.
அந்த படத்தில் தான் லவ் பண்ணாங்களோன்னு கூட எனக்கு லைட்டாக சந்தேகம்.
காக்கா காக்கா 2 வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்?
காக்கா 2 வந்தால் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும்.
உயிரின் உயிரே உயிரின் உயிரே அப்படி சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஜாலியாக இருப்பாங்க.
உயிரின் உயிரே,
ஆனால் அந்த வகையில் அந்த ஜாலியெல்லாம் அப்படியே வேனிஷ் பண்ணுற மாதிரி காக்கா காக்கா 2ல சூர்யா நடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
அது சூர்யா இல்லையா VIshal சார் நடிக்க போறாருன்னு சொல்லி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னா, அதை கேட்டோன்னே ரசிகர்லாம் ஓ my God அப்படின்னு சொல்கிறாங்க. பட்
ஆக்சுவலி VIshal சார் வந்து நல்ல ஆக்டர் தான். பட் காக்கா காக்கா 2ல வந்து நடிச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிறதான் வந்துட்டு சூர்யா ஃபேன்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல, சூர்யா தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு.
சீரியஸா அதாவது
ஆனால் இந்த மாதிரி டைம்ல சினிமா வட்டாரங்களே சொல்லிட்டாங்களாம், அது வந்து ஃபேக் நியூஸ் பண்ணீங்களா, ஏன் கொளுத்தி போடுறீங்க, அவர் அயோக்கியால மட்டும் சூப்பராக நடிச்சிருக்காரு, அந்த படம் வரப்போது அந்த படத்தை வந்து சூப்பராக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் டங் பயங்கரமா ரோல் ஆகுது இல்லை.
ஸோ அது மட்டும் இல்லாமல் கௌதம் மேனன் ஆல்ரெடி 2 படம் வந்து ஹோல்டில் இருக்குது. துருவ நட்சத்திரம் சரி, என்னை நோக்கி பாயும் தோட்டா. ஸோ இந்த 2 படம் தான் வெயிட்டில் இருக்குது.
ம்
ஸோ இதை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவார் முதல்ல, அதை பண்ணிட்டு தான் மற்றெல்லாம் பார்ப்பான்ற மாதிரி ஜென்ரலாக ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு.
யா, அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் படத்துக்கு வெயிட்டிங் இருக்குன்னா, இந்த பக்கம் வந்து அவர் ஜெயலலிதாவோட பயோபிக்கை வெப் சீரிஸாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன். அதுக்காக போய் மஞ்சிமாவை அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ஜெயலலிதா நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மஞ்சிமா வந்து நோ நோ, நான் படத்தில் மட்டும் தான் நடிப்பேன், வெப் சீரிஸ் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Oh my god. So Manjima மோகன் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் சோகமான நியூஸ்.
சார் ப்ளீஸ் நீங்கள் முதல்ல படத்தை ரிலீஸ் பண்ணுங்க சார், அதுக்கப்புறமா நம்ம வெப் சீரிஸ் பார்த்துக்கலாம் சார்னு சொல்லிட்டு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதோட நெக்ஸ்ட் அப்டேட் என்ன தெரியுமா? பொதுவாக Yuvan சங்கர் ராஜா மியூசிக் போட்டாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
ஆமாம், பொறுமையாக டோப் மாதிரி அது ஆக்சுவலி டோப் ட்ராக் கூட போட்டிருப்பாரு அது இதில்.
மைண்ட்
ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு போடுற எல்லாமே பயங்கரமாக அடிக்ட் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருப்பாரு.
ஆமாம், எஸ், அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மியூசிக் டேரக்டராக இருந்தாலும் Yuvan சங்கர் ராஜா பாட்டுகள் கண்டிப்பாக எப்படி இளையராஜா பாட்டுகள் பிடிக்குமோ அதே மாதிரி Yuvan சங்கர் ராஜா பாட்டும் பிடிச்சிட்டே இருக்கும் எல்லாத்துக்கும்.
எஸ்,
அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக என்ஜிகேலேருந்து அன்பே பேரன்பே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், ஸ்ரேயா கோஷல் அண்ட் சித் ஸ்ரீராம் பாடியிருக்காங்க Yuvan சங்கர் ராஜா மியூசிக்கில்.
பேரன்பை அவங்க பாடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அந்த பாட்டை கேட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா,
செல்வராகவன் இயக்கத்தில் சூர்யா ரகுல் பிரீத் சிங் நடிப்பில் அந்த பாட்டு வந்து வெளியாக இருந்தது. சூப்பர் டூப்பர் பாட்டு. அண்ட் அந்த பாட்டை பாட்டு கிப்ரான் வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, மனதை வருடும் பாடலுக்கு நான் அடிமையாகி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நான் பயங்கரம்
அது மட்டும் இல்லாமல் இந்த செல்வராகவன் அதுக்கப்புறம் சூர்யா இந்த காம்போக்கு வந்து நான் Yuvan சங்கர் ராஜா இந்த காம்போக்கு வந்து காதலராகி விட்டேன்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்கேன்.
ஃபேன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எஸ்,
எல்லாருமே தான், நீங்கள் மட்டும் இல்லை சார். எவ்வளோ பேர்த்துக்கு அந்த படத்தில் எல்லா சாங்கும் பிடிச்சது? அண்ட் என்ஜிகே நிறைய ஆமாம்
பர்டிகுலராக அந்த பாட்டு எத்தனை பேர் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் எங்ககிட்ட.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 3 நியூஸ் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம like, comment, share and subscribe. Kalakkal cinema notification bell on தட்டிடுங்க. Until then,
Tata bye from Vimalan Swathi.
yeah.